வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை ஐந்து வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கண் இருக்கு ஆனா பார்ப்பதில்லை, அது என்ன? பார்ப்பதற்கு நேரமில்லை, தையல்தான் பிஸி. எப்போதும் நீந்திக் கொண்டே இருக்கும், ஆனால் எங்கும் போகாது, அது என்ன? பாவம், எப்போதும் ஸ்விம்மிங் செய்கிறது, ஆனா ஒரு மீட்டர் கூட நகர முடியாது. வாய் இல்லை ஆனா குரல் கொடுக்கும், குரல் இல்லை ஆனா மெசேஜ் சொல்லும், அது என்ன? டிங் அடிச்சா எல்லாரும் கவனமாக இருக்கும். வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.